அண்மை செய்தி. சென்னை உயர்நீதிமன்றம் அருகே விசிக தலைவர் திருமாவளவனின் மகிழுந்து இருசக்கர வண்டி மீது மோதிய சிக்கலில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி தாக்கப்பட்டது குறித்து விசாரணை நடத்த குழு அமைத்து தமிழ்நாடு பார் கவுன்சில் ஆணையிட்டுள்ளது. உரிய விசாரணை நடத்தி 2 வாரத்தில் பார் கவுன்சில் பொதுக்குழுவில் விசாரணை குழு அறிக்கை அளிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஆசாத் தர கேட்கலாம். ஆசாத், வணக்கம். இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் கோகுலப்பிரியா. சென்னை உயர்நீதிமன்றம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கார் மோதி விவகாரத்தில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி தாக்கப்பட்டது குறித்து விசாரணை நடத்த குழு அமைத்து தமிழ்நாடு பார் கவுன்சில் உத்தரவிட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மீது காலணியை வீசியது தொடர்பாக வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்றம் அருகே கடந்த வாரம் சமத்துவ வழக்கறிஞர்கள் தரப்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பங்கேற்று திரும்பினார். அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ஸ்கூட்டர் மீது திருமாவளவன் சென்ற கார் மோதியதாக கூறப்படுகிறது. இதனால் இருசக்கர வாகனத்தில் சென்ற வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவரது வாகனத்தை நிறுத்திவிட்டு ஏன் இப்படி காரை அஜாக்கிரதையாக ஓட்டி வருகிறீர்கள் என கண்டித்துள்ளார். இதையடுத்து இரு தரப்பினருக்கும் தகராறும் கைகலப்பும் ஏற்பட்டது. இதில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி சிலரால் காவல்துறையினர் முன்னிலையில் தாக்கப்பட்டார். பின்னர் அவர் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் அலுவலகத்துக்குள் சென்ற போதும் அங்கு வைத்தும் அவர் தாக்கப்பட்டார். இந்த சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. விடுதலை சிறுத்தைகள் வழக்கறிஞர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒரு தரப்பினரும், சம்பந்தப்பட்ட ராஜீவ்காந்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இன்னொரு தரப்பு வழக்கறிஞர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்கு குழு ஒன்றை அமைத்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் தலைவர் PS Amalraj ஆணையிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பார் கவுன்சில் வளாகத்தின் முன்பு விரும்பத்தகாத நிகழ்வு நடைபெற்றதாகவும் இது குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று புகார் மனுக்கள் கிடைத்துள்ளதாகவும் கூறியுள்ளார். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக பார் கவுன்சில் இணைத் தலைவர்கள் அருணாச்சலம் மற்றும் சரவணன் ஆகியோர் அடங்கிய குழுவை அமைத்து உத்தரவிட்டுள்ளார். இந்த குழுவானது உரிய விசாரணை நடத்தி 2 வாரத்தில் பார் கவுன்சில் பொதுக்குழுவில் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இடைப்பட்ட காலத்தில் வழக்கறிஞர்கள் யாரும் நீதிமன்ற புறக்கணிப்பு உள்ளிட்ட நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் எனவும் பார் கவுன்சில் தலைவர் அமல்ராஜ் கேட்டுக் கொண்டுள்ளார். கோகுலப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி ஆசாத்.